தேங்காய் இதுவும் எங்கள் சின்ன மாமியார் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த சிப்ஸ் யார் வாங்கி?
போன வாட்டி வாங்கி கொடுத்தாச்சா?
ம், அவ்வளோ பாக்ஸ் மாறிடுச்சு. லஞ்ச் வேலை ரொம்ப அதனால ரசம் கொதி வந்துருச்சு, ஆஃப் பண்ணி இறங்கிட்டோம்.
வானம் நல்லா இருட்டிட்டு வந்துருச்சு. மழை வரப்போது, இன்னும் கொஞ்ச நேரத்தில் மழை வந்துடும்.
Good morning. காலையில் டைமு. அது என்னென்னா, டாக்டர் கிட்டே போயிட்டு வந்தோம் இல்லையா பாப்பாவுக்கு. அப்போ மஸ்கிட்டோனால வந்துச்சுன்னு சொன்னாங்களே, சரி வீட்டை ஒரு வாட்டி நம்ம க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கிட்டோம் காலையிலேயே நானும் ஹஸ்பண்டும். இங்கே பாருங்கள், இது பக்கத்து வீடு. நேற்று மழை நல்லா பேஞ்சிட்டு இருந்தது, இடி மின்னல் மழை. இப்போல்லாம் நைட்டில் மழை வருது. நம்ம வீட்டு வாழை மரம் தான், அதில் சின்ன சின்னதாக புள்ளி புள்ளியாக இருக்குது பாருங்களேன், பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குல்ல. இது நம்ம வீட்டு வாழை மரம் தான். வீடு இப்போ க்ளீனிங்கில் இறங்கிட்டோம் நானும் ஹஸ்பண்டும். அந்த நெட்டு போட்டிருக்கேன் பாருங்கள். நீங்கள் சொன்னீங்க இல்லையா நெட்டு போட சொல்லி, போட்டிருக்கேன். ஏற்கனவே ஒரு 2-3 வருஷம் ஆயிடுச்சு போட்டு. இப்போ தான் எல்லாமே க்ளீன் பண்ணுறதுக்கு இறங்கிட்டோம் நானும் ஹஸ்பண்டும். வாங்க இன்றைக்கி என்னென்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் எங்கள் வீட்டில். இன்றைக்கி சமையலெல்லாம் நான் தான் பண்ணியிருந்தேன். மாமியார் இப்போ வந்துட்டு சரி சாப்பாடு வெந்துருச்சான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிற்கிறாங்க. பட் மாமியார் இன்றைக்கி சமைக்கல, நான் தான் சமையல்லாம் பண்ணிட்டு இருந்தேன். இன்றைக்கி வீட்டில் வந்துட்டு ஃபிஷ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ரொம்ப நாள் ஆச்சுங்களா. மூத்தாருக்கு ஃபிஷ் தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் ஃபிஷ் வாங்கிட்டு வந்து ஃப்ரை பண்ணிட்டாங்க. அது மசாலாலாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். சங்கரா மீன் வாங்கிட்டு வந்திருக்காங்க. பருப்பு வச்சு வச்சுருக்கேன். முருங்கைக்கீரை சாம்பாருக்கு அதான் விசில் வந்துட்டு இருக்குது. இன்றைக்கி சமையல் நான் தானா, அதனால் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நான் எடுத்திருக்கேன். இங்கே பாருங்க, தேங்காய் துருவி இருக்கேன். ஏன்னா தேங்காய் வந்துட்டு பொரியலுக்கு எல்லாத்துக்குமே யூசேஜ் இருக்குது எனக்கு. மாமியாருக்கு தேங்காய் போடணும், இல்லைன்னா பிடிக்காது. தேங்காய் இல்லைன்னா அந்த சமையலே பிடிக்காது. அதனால் தேங்காய் துருவிட்டு இருக்கேன் ஒரு கிண்ணத்தை வச்சு. இது பாருங்கள், இது நல்லா இருக்குங்களா. இது இப்போ இங்கே வாங்கினது தான். நான் சமைக்கிறேன் இல்லையா, ஹஸ்பண்ட் வந்து ஹெல்ப்புக்கு வந்துட்டாங்க. அவங்களும் செய்கிறாங்க என் கூட சேர்ந்து. வெஜ்ஜு நான்வெஜ் ரெண்டுமே இருக்குது. எங்கள் மாமியாருக்கு வெஜ்ஜு, எங்களுக்கு நான்வெஜ்ஜு. எங்கள் மாமியார் நான்வெஜ் எடுக்க மாட்டாங்க, அவங்க பியூர் வெஜிடேரியன். அதனால் அது அவங்களுக்கு. கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டு பொரியல் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த பொரியல் எங்கள் மாமியாருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சிட்டோம். லஞ்ச் வேலை ரொம்ப பலமாக நடந்துட்டு இருக்குது.
மீன் மசாலா போட்டு வச்சது இப்போ தான் எடுத்து வெளியில் வச்சுருந்தாங்க. மீன் வறுவல் போயிட்டு இருக்குது. இன்றைக்கி சமையல் நானும் ஹஸ்பண்டும் தான், ரெண்டு பேருமே வந்துட்டு ஷேர் பண்ணி செஞ்சுக்கிறோம். ஆளுக்கு ஒரு வேலை சொல்லிவிட்டு. ஹஸ்பண்ட் வந்து நான் இருக்கேன் இல்லையா, நான் மட்டும் இல்லை, மாமியார் இருந்தாலும் சரி, எங்கள் மூத்தார் இருந்தாலும் சரி, அவர் எல்லாருக்குமே வந்து ஹெல்ப் பண்ணுவார். ஆனால் மீன் பொரிக்கிறது என் ஹஸ்பண்ட் தான். அவ்வளோதான், ரசம் கொதி வந்துடுச்சு, ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். எங்கள் மீனும் ரெடி ஆயிடுச்சு, ஃபைனல் மீன். நீங்களே இறங்கிட்டோம் நாங்கள் காலையில் எல்லோரும். ஏம்மா எங்கள் மச்சினனோட பீரோ இது. அவர் இப்போ இங்கே இல்லை, ஊரில் இருக்கார்.
Amba hai amba pra
அதுக்கு பதிலாக இதில் எல்லாமே கிட்ஸோட துணி இருக்குது.
ma atata
இது எதுக்கு எடுத்து கொடுத்துருக்காரு?
hai
அவருக்கு வேணுமா?
இது யாரோடது?
ரஜிஸ்டர் பழைய
ஆ
hai
register அவன் தான் சொல்றேன்.
சுதி வீடியோ பார்த்தீங்கன்னா பார்த்துக்கோ, உன்னோட பீரோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பைபிள் துபாய் போயிருச்சு. ஐயோ ஐயோ, அது என்னோட ஐயோ.
babar ha
இது நான் டெய்லரிங் படித்தேன்னா அது கட்டிங் பேப்பர் இதெல்லாம்.
அதான் இன்னொன்னு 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 இருக்கு. இப்போ
ஐ
இதான் நிறைய கட்டிங்க இருக்கு.
இதெல்லாம் நான் டெய்லரிங் படித்தேன்னா அதனோட கட்டிங் பேப்பரு. இது என் மச்சினனுடைய பீரோ. அவரோட திங்ஸ் கொஞ்சம் தான் இருக்கும். ஸோ நம்ம ரேராக யூஸ் பண்ணுற திங்ஸ்லாம் நான் இதில் தான் வச்சிட்ருந்தேன். இப்போ எல்லாமே க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. மூத்தாரும் வந்து அது இதுன்னு சொல்லி வச்சுருந்தாரா, எனக்கு வீடு க்ளீனிங் இருக்கு இல்லையா, அதனால்.
aba
பேப்பரெல்லாம் அது கட்டிங்க അതിന്റെ വേഗം அந்த பையனை குடிக்கணுமா?
பின்ன போன வாட்டி கொடுத்தது மாடர்னா இல்லைன்னு சொல்லி தானே திருப்பி கொடுத்துட்டாரு அவரு.
aber aber aba
மணி 11:10 ஆகுதுங்களா. நான் இங்கே டீ போட்டுட்ருக்கேன். இது மூணாவது வாட்டி டீ. அது என்னென்னா இப்போ க்ளீனிங் வேலை நடக்கிறதுனால ஹஸ்பண்டுக்கு டீ போட்டேன். அப்போ மாமியார் எனக்கும் வேணும்னு சொல்லிட்டாங்களா, சரி அவங்களுக்கும் சேர்த்து மூத்தார் எல்லாருக்குமே போட்டுட்டேன். நல்லா கொதிச்சிருச்சுங்களா. ஏன்னா இவ்வளோ ஸ்ட்ராங்காக போட்டிருக்கேன்னா எங்கள் மாமியாருக்கு ஸ்ட்ராங்காக போட்டால் ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நல்லா ஸ்ட்ராங்காக போட்டிருக்கேன் டீ தூள். இஞ்சிலாம் நல்லா தட்டி சூப்பராக போட்டு வச்சுருக்கேன். கேரளாவிலேருந்து வருது.
6 10 10 10
எல்லாம் கிளம்புறாங்க இல்லையா, அதை ஃபேன் எல்லாம் கழட்டுறாங்களா அதை சொல்லுறாரு தன்யா வீட்டில். எங்கள் நாத்தனார் வந்திருக்காங்க கேரளாவிலேருந்து.
3
அப்போ எங்கள் சின்ன மாமியாருங்கெல்லாம் எங்கள் மாமியாருக்கு கொடுத்து விட்ட ஐட்டம்ஸ் இதெல்லாம்.
പോയപ്പോ
போயிட்டேன்.
நாளைக்கு நைட்டு தான் கிளம்புறாங்க பெங்களூரு.
வந்தேன்றா.
ரூம்பு க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க ஹஸ்பண்ட். அதனால் அவர் இளையராஜா சாங், ஓல்டு சாங்லாம் கேட்டுகிட்டு இருக்காங்க. நாங்கள் எங்கள் மூத்தார் வந்துட்டு வாங்கிட்டு வந்த பொருளெல்லாம் பார்க்குறோம். எங்கள் மாமியார் அந்த கயிறை அவுக்க முடியாமல் அவுக்குறாங்க. அது உள்ள என்ன இருக்குன்னு பார்க்குறதுக்கு தங்கச்சிங்க ஆசையாக கொடுத்துருக்காங்க இல்லையா அவங்களுக்கு. எவ்வளோ சேஃபாக கயிறெல்லாம் கட்டி கொடுத்து விட்டுருக்காங்க. இப்போ போயிட்டு எங்கள் மூத்தார் எங்கள் நாத்தனார் வீட்டிலேருந்து வாங்கிட்டு வராங்க. இன்னைக்கு காலையில் 3 மணிக்கு தான் வந்தாங்க நாத்தனார். வாழைக்காவா? நேந்திரம்பழம்,
இது என்னது? காய், பழம்,
பப்படம்.
மருந்து.
எங்கள் மாமியாரோட குளிகா இதுக்கு அடிட்டு எங்கள் மாமியார். அது அமிர்தம்பொடி பையனுக்கு கொடுத்துருக்காங்க. அது பொண்ணுக்கு கொடுத்துருக்காங்க ஆயிலு. எங்கள் சின்ன மாமியார் கொடுத்துருக்காங்க, கடைசி மாமியார். பையனுக்கும் பொண்ணுக்கும் ஒன்று ஒன்று வந்திருக்கு. தேங்காய் இதுவும் எங்கள் சின்ன மாமியார் கொடுத்துட்ருக்காங்க. இந்த சிப்ஸ் யார் வாங்கியிருக்காங்கன்னு தெரியல.
இல்லை, அவங்களுக்கும் வாங்கி கொடுக்கணும்.
எங்கே வாங்கினது? பட்டாம்பியா ஷொர்ணூரா?
தெரியல.
எங்கள் மாமியார் ரேட்டு என்னவா இருக்கும்னு பார்க்குறாங்க. ஸோ இவ்வளோ ஐட்டங்களும் இப்போ கேரளாவிலேருந்து சென்னை பார்சல் ஆகி வந்திருக்கு. எங்கள் நாத்தனார் கொண்டு வந்திருந்தாங்களா, அதான் இப்போ மூத்தார் போய் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இல்லைன்னா ஈவினிங்கே அவங்களே வந்திருப்பாங்க. சரி, அவர் ஃப்ரீயாக இருக்கும்னு சொல்லிட்டு போயிட்டு வந்துட்டாங்க. என்னென்னு பார்க்குறாங்க.
இது காய்,
என்ன காய்?
பச்சைக்காய்.
பச்சை காய். இது பழம். ம் இந்த மருந்து இல்லாமல் எங்கள் மாமியார் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. ம் பாப்பாவுக்கு அதை பிடிச்சி கொடுக்க சொல்லுறாங்க. இன்னும் 6 மாதம் முடியல. ம் இதுதானே சுதி அம்மா வாங்கியிருந்தாங்க. ம்
போன வாட்டி அவ வாங்கி கொடுத்து அனுப்பிச்சா,
ம்
ஒன்று நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னா.
இவங்க மட்டும் தான் இதுக்கு அடிக்ட்டு. வேற யாரும் யூஸ் பண்ணலைல்ல?
எல்லாரும் தான் யூஸ் பண்ணுறாங்க.
பிரேமா சித்தியம்மா யூஸ் பண்ணுறாங்க. ஆ
அவங்க என்ன மாதிரி இதை ரெண்டு பேருமா யூஸ் பண்ணுறது இல்லை, அவங்க வாங்கி வச்சுக்கிறாங்க.
மல்லிகை சித்தியுமா? சுதி அம்மா யூஸ் பண்ணி நான் பார்க்கல.
எங்கள் மாமியாருக்கு ஒரே வருத்தம், அவங்க ஊருக்கு கிளம்புறாங்க அடுத்த மாதம். அதுக்கு இப்போவே வருத்தப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு இங்கேருந்து போக மனசே இல்லை, இருந்தாலும் வேறு வழி இல்லாமல் போகிறாங்க அவங்க. ஒரு வழியாக க்ளீனிங் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு, எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. நெட்டெல்லாம் வாஷ் பண்ணி ஒன்ஸ் கூட அதை ஃபிட் பண்ணிட்டாங்க. ஒட்டடெல்லாம் அடித்து வீடே சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டாங்க. சைட் பை சைடு வேலை ரொம்ப பிஸியாகவே இருந்துச்சு டே எங்களுக்கு. இங்கே கூட நெட்டு போட்டிருக்கோம், அதை வந்து ஸ்க்ரீனெல்லாம் நான் துவைக்க ஊற வச்சுருக்கேன். எங்கள் வீட்டில் 2 குட்டீஸ் இருக்காங்க இல்லையா, அதனால் வைப் எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். வெளியில் போகும்போது யூஸ் பண்ணிப்பேன். இது பாருங்கள், மஸ்கிட்டோ பிடிக்கிறதுக்கான ஐட்டம்ஸ் தான். பட் அதை நாங்கள் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆனால் மஸ்கிட்டோ நிறைய இருக்குது. இந்த மிஷின் பார்த்திங்கன்னா நைட்டில் லைட் எரியுமா, அப்போ நம்ம ஜீரோ பல்ப் யூஸ் பண்ண வேண்டாம். நல்லா யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. 2 in 1. இது ஊரில் கொடுத்து விட்டாங்க எங்கள் மாமியார் பப்படம். அதுதான் எங்கள் மாமியாருக்கு பப்படம் ரொம்ப பிடிக்கும் இல்லையா, அதான் பாக்ஸ் ஃபுல்லாக சுட்டு வச்சுட்டு இருக்காங்க. சைடில் பாருங்கள், கொய்யாக்காய் சாப்பிட்டுக்கிட்டே சுட்டுட்டு இருக்காங்க.
வானம் நல்லா இருட்டிட்டு வந்துருச்சு. மழை வரப்போது, இன்னும் கொஞ்ச நேரத்தில் மழை வந்துடும். பகலெல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், வெயில் அப்படியே சுட்டெரிக்கும், மேலே வந்து நிற்கவே முடியாது. ஆனால் சாயங்காலம் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, காற்று, இடி, மின்னல், மழை. இப்போ கூட நல்ல காற்று இருக்குது. என் பையன் போயிருக்காரு பார்க்குக்கு. அவர் வராரா இல்லையான்னுட்டு வழி மேலே விழி வச்சு பார்த்துட்டு இருக்கோம். அந்த ரூட்டில் தான் அவர் வருவார், அதுக்காக தான் நாங்கள் காத்துட்ருக்கேன். நல்லா காற்று இருக்குது. அதோ வந்துட்டாங்க. இன்னைக்கு ஏதோ வேகமாக வந்துட்டாங்க. சாரல் போடுது. வா, மழை இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் பிச்சுக்கிட்டு அடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போவே சாரல் போட ஆரம்பிச்சிருச்சு. சாரலா மழை. கேட்குதுங்களா சவுண்டு?
வழக்கம் போல் ஈவினிங் டைம் விளக்கேற்றியாச்சு. இன்றைக்கி மாமியார் விளக்கேற்றினாங்க. அப்போ எங்கள் மூத்தார் என்னை கொஸ்டின் பண்ணார், நீ விளக்கேற்ற மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொன்னேன், நான் ஏற்றுவேனே அப்படின்னு. அப்புறம் ஏன் ஏற்றலை அப்படின்னாங்க. அதான் உங்கள் அம்மா ஏற்றுறாங்களே அப்படின்னு. அவங்க ஏற்றுனாலும் நீயும் ஏற்றணும்ல அப்படின்னாரு. ஓகே நான் ஏற்றுறேன் அப்படின்னு சொன்னேன். இனிமேல் தான் வீட்டில் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல.
எங்கள் மாமியாரும் ப்ரேயர்ஸை பலமாக வைக்கிறாங்க. அது என்னென்னா, நெக்ஸ்ட் மந்த் அவங்க ஊருக்கு போகிறாங்களா, பட் அவங்களுக்கு போக விருப்பம் இல்லை, இங்கே இருக்க தான் அவங்களுக்கு விருப்பம். அங்கே போனாங்கன்னா மணி 6:15 ஆயிடுச்சு. கொசுவத்திலாம் ஏற்றிட்டாங்க பாருங்கள், நெட்டெல்லாம் போட்டிருக்கோம் பாருங்கள். அப்படி இருந்தும் கொசு தொல்லை தாங்க முடியல. அது என்னென்னா, அங்கே வந்துட்டு எங்கள் நடுமத்தார் ஒய்ஃப் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருப்பாங்க. மாமியாருக்கு சுகர் இல்லையா, அதனால் பார்த்து பார்த்து பண்ணுவாங்க. நான் எதுவும் பார்க்க மாட்டேன். அங்கே இருக்கிற வரைக்கும் அவங்க சுகர் கண்ட்ரோலில் இருந்துச்சு. இங்கே வந்து தான் எகிரி அடிச்சது, ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகிற அளவுக்கு இருந்துச்சு. ஸோ இங்கே அவங்களுக்கு ஃபுல் ஃப்ரீடம் இருக்குது. அங்கே வந்துட்டு எல்லாருமே அவங்க சிஸ்டர்ஸ் வரைக்கும் பார்த்து வச்சுருப்பாங்க. ஸோ அதனால தான் அவங்களுக்கு இங்கே இருக்க பிடிச்சிருக்கு.